1000 சர்வாங்க தகன பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். கீழ்ப்படியாமல் 1000 பாஸ்டுங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணாலும் அது ஆசீர்வாதம் கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை வந்து விளையாட்டு கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு கீழ்ப்படியாமல் நம்ம பாடலாம் அமைதியாக கீழ்ப்படியாமல் போகிறோமோ அது நாளைக்கு பெரிய ஒரு பின் விளைவை, பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும். ஆண்டவருக்காக இயேசுக்காக கொஞ்சம் இறங்கி போகிறதுக்கு நமக்கு மனசு வர மாட்டேங்குது. கிறிஸ்தவங்களுக்கு, ஏசப்பா பிள்ளைங்களுக்கு சொல்கிறவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. இயேசுக்கு சொன்னார், உபதேசத்தை அவங்களுக்கு சொல்லுங்க, கடைபிடிக்கணுங்கிறாரு. அப்போ இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? வசந்து கீழ்ப்படியாமல் ஆண்டவரை காக்க பிடிக்க முடியாது. இயேசுசாமிக்கு பணத்தை காட்டி அவர் மயக்க முடியாது. இயேசுசாமிக்கு பொருளை வாங்கி கொடுத்து அவர் மயக்க முடியாது. இயேசுசாமி வந்து என் வசனத்து கீழ்ப்படிஞ்சியான்னு தான் கேட்பார். 1000 ரெவரண்டு பிஷப்பு, 1000 கிறிஸ்தவங்க, 1000 பெரிய பாசம் சொல்கிறவங்க யார் வந்து ஜெபம் பண்ணாலும் நான் வீட்டில் உள்ளவங்க கீழ்ப்படுறீங்களா வசனத்துக்கு, அதை தான் ஆண்டவர் பார்ப்பார். வசனத்துக்கு கீழ்ப்படுறது கிடையாது, தேவனுக்கு கீழ்ப்படுறது கிடையாது. ஆனால் ஏசப்பாவுடைய நன்மையெல்லாம் எனக்கு வேணும். எத்தனை நாளுக்கு அது வாங்கி நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க கிறிஸ்தவங்களே? அவர் பேரை நம்ம கெடுக்கக்கூடாது. ஆண்டு பேரை கெடுக்கக்கூடாது. ஆண்டுடைய பேரை கெடுக்கக்கூடாது. ஏசப்பா பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. ஏசப்பா பேர் சொல்லவே பயப்படணும். ஒரு ஏசப்பா பிள்ளை வந்து சண்டை போட்டு கிடப்பாங்களா? ஒரு ஏசப்பா பிள்ளை வந்து மன்னிக்காமல் கிடப்பாங்களா? ஒரு ஏசப்பா பிள்ளை வந்து நல்லா நீங்கள் யோசிங்க, ஒரு ஏசப்பா பிள்ளை இதெல்லாம் செய்வாங்களா? இந்த மாதிரி செய்கிறதுனால ஏசப்பா பேர் கெட்டு போதா இல்லையா? கொஞ்சமாவது அது உணர்வு யாருக்குமே இல்லையே. 1000 பிரசங்கம் கேட்கணும், 1000 பாஸ்டங்க சந்திக்கணும், 1000 சபைகளுக்கு போகிறோம், எங்கே பார்த்தாலும் பாஸ்டர். நம்ம அந்த வசந்த கீழ்ப்படிஞ்சோமா, ஒழுங்காக வந்தோமா, ஆண்டவர் எல்லாம் ஒழுங்கும் கிரமமாக செய்ய கடவுது. நான் சொல்ல 1000 சர்வாங்க தகன பலி பார்க்கணும். கீழ்ப்படுகிற கிறிஸ்தவங்களை தான் இயேசு பார்த்து கொண்டு இருக்கிறார். மாம்சத்தோட ரத்தத்தோட யுத்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? சர்ச்சுக்கு போகிறோம், ஜெபம் பண்ணுறோம், பாஸ்டர் கூப்பிட்டு வீட்டில் ஜெபம் வைக்கிறோம். பாஸ்டர் ஆசீர்வதிச்சுட்டா இங்கே ஆசீர்வாதம் வந்துடும் நினைப்போம் நமக்கு எல்லாத்துக்கும். பைபிளில் வசனம் சொல்லுது, நீ நன்மை செய்யலைன்னா பாவம் உன் வீட்டு வாசப்படியில் படுத்திருக்கோம். எது நன்மை? வேதத்தின்படி வாழ்வது தான் நன்மை. வசனத்தை கீழ்ப்படுறது தான் நன்மை.
ஏங்க, பைபிளை பாருங்கள், பைபிள் பேச்சை கேளுங்க, பைபிள் வசனம் உங்களுக்கு ஒப்பு கொடுங்க. எந்த பாஸ்டரும் கேட்காதீங்க, எந்த கிறிஸ்தவ சொல்லும் கேட்காதீங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு ஞானம், தனிப்பட்ட மூளை, தனிப்பட்ட அறிவு வச்சுருக்காரு. துன்மார்க்கனும் ஐக்கியமாக இருக்காதீங்க. கெட்டது சொல்லி அந்த ஆலோசனை கேட்காதீங்க. பைபிள் இதுக்கு சம்பந்தமாக இருக்குதான்னு யோசித்து பாருங்க. பிள்ளைங்களே, வேதத்தின்படி அந்த ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதை விட முக்கியம் நமக்கு எதுவுமே கிடையாது. வேதத்தின் ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். வேதத்தோட நன்மைகள் நமக்கு முக்கியம். அது என்ன நன்மை? பரலோக ராஜ்யத்துக்கு போகிறது தான் பெரிய நன்மை. இயேசு என்ன சொன்னார்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குதுன்னு சொன்னார். இந்த பூமி ராஜ்யம் எத்தனை நாள் இருக்க போகுது? பரலோக ராஜ்யத்துக்கு தான் இயேசு உங்களை என்னையும் அபிஷேகம் பண்ணி ஞானஸ்நானம் கொடுத்து ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறாரு. அதை தொடர்ந்து அதை பிடிக்கிறதுக்கு ஓடுங்க, அதை மறக்காதீங்க. பூமியில் உள்ள காரியம் பெருசாக எடுக்காதீங்க. பரலோகம் போகிறதுக்காக பெருசாக முயற்சி பண்ணி அதுக்கு உங்களை அர்ப்பணிங்க. வசந்து கீழ்ப்படிஞ்சனான்னு சிந்திச்சு சோதிச்சு பாருங்கள். என்றைக்கு நீங்கள் கீழ்ப்படிலையோ அன்னைக்கே நீங்கள் தோற்று போனலாக காணப்படுறீங்க. கிறிஸ்தவங்க எல்லாருமே, என்னையும் சேர்த்து சொல்கிறேன், வசந்து கீழ்ப்படுறது தாங்க உத்தமம். நான் சொல்கிறேன்ல, எப்பயுமே சர்ச்சை அவர் பார்க்க மாட்டார். வசந்து கீழ்ப்படுகிறவனு தான் கர்த்தர் பார்ப்பார். பாஸ்டரையும் ரெவரண்டையும் மூப்பரையும் டீக்கன்ஸையும் சபை விசுவாசிகளையும் சபைக்கு வாங்கி கொடுத்த பொருள் வாங்கி கொடுத்தவங்களையும் பார்க்க மாட்டார். வசனத்துக்கு யார் கீழ்ப்படுகிறார்களோ அவர்களை தான் அவர் பார்ப்பார். எதுங்க ஆசீர்வாதம்? கீழ்ப்படிதல் தாங்க ஆசீர்வாதம். கீழ்ப்படியாமல் வர்ற ஆசீர்வாதம் ஆண்டவர் கிருபையாக கொடுத்துருக்காரு. அந்த கிருபையை என்ன பண்ணக்கூடாது? அசால்ட்டாக நினைக்கக்கூடாது, வீணாக நினைக்கக்கூடாது, அது வீணாக்கிடக்கூடாது. நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடி உங்கள் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க, பிரயோஜனப்படுத்துங்க. பல முறை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், பல வருடமாக சபைக்கு வருகிறேன்னு சொல்லுகிறவர்கள், நாட்கள் பொல்லாததாக இருக்குது. காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள், காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள் பிள்ளைங்களே, காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள், காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள், காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஒரு தவறுன்னு தெரிஞ்சால், வசனத்துக்கு நீங்கள் வாழலன்னு தெரிஞ்சால் உடனே ஆண்டு மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி ஆண்டு பிள்ளை போல மாறுங்க. அதை விட முக்கியமான ஒரு பணி எதுவுமே இல்லை. இதை செய்யாமல் போனால் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்காது, உங்களுடைய தேவனுடைய அந்த ப்ரொடெக்ட் கிடைக்காது, தேவனுடைய இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தில் தேவன் சொல்கிற ஏமாத்துற பொல்லாத ஆவிகள் இந்த உலகத்தில் இருக்குது. அதில் மாட்டிக்கொள்ளாதீங்க. பாவிகளோடு சேர்த்து பாவிகளோடு வாரிக்கொள்வாராம். அது வாரிக்கொள்ளும்போது நீங்களும் நானும் மாட்டி வாரிக்கொள்ளக்கூடாது. யாரையும் பார்க்காதீங்க, யாரோட ஆலோசனை கேட்காதீங்க. பைபிள் படிங்க, பைபிள் ஆலோசனைப்படி வாழுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.